தாயே பராசக்தி!
பாட்டி, என்னாச்சு? எதுக்காக இப்படி கத்துனீங்க?
இந்த கிராமமே அழிய போகுது, நம்ம குலம் அழிய போகுது.
பாட்டி, நடு ராத்திரியில ஏன் வளர்றீங்க?
நான் கனவுல பார்த்ததை தான் சொல்றேன். தெய்வத்தோட கோபம் இன்னும் அடங்கவே இல்லை.
எல்லாம் சரியாயிடும், பேசாம படுங்க.
ஈஸ்வரா, எங்களை காப்பாத்துற ரட்சகனை சீக்கிரம் இங்க அனுப்பு.
ஏய் ஓடாத, ஏய் ஓடாதடா, நில்றா டேய், ஓடாத டேய், ஓடாத, நில்லு, சொன்னா கேளு.
ஏய் ஓடாத, நில்லு. சொன்னா கேளு, நில்லு.
ஏய் ஏய் மூச்சு வாங்குதுடா டேய், ஓடாத டேய், நில்றா டேய், ஏய் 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 நில்றா டேய், ஓடாத ஓடாத, சொன்னா கேளு, எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய.
ஏய் சொன்னா கேளுடா, நில்றா.
ஏய் ஓடாத, ஏய் நில்லு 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 நில்லு. அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டான்.
அப்ப பின்னால போலாமா? உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
Yes sir.
இப்படி நில்லு. இதை தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மள கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறதுதான் நல்லது.
அது நல்ல ஐடியா.
ராகவா, நான் ஸ்டடியா இருக்கேன்.
சரி, நான் பிடிக்கல.
என்ன புடிக்காதடா.
அது அது முள்ளு இல்ல, மணல்.
என்னடா கீழே முள்ளா இருக்கு? யாருடா மேல இருந்து டார்ச் அடிக்கிறது?
டார்ச் இல்ல, சந்திரன் சந்த மாமா. சரி, காலையில பார்க்கலாம். Good night.
Good night.
அடியே ஏண்டி
என்னடா கூப்பிட்டியா?
அடியே அடியே,
ராகவா, வீடு மாறி வந்துட்டாவா?
இதுதான் என் வீடு.
அப்ப அந்த பொண்ணு யாரு?
அது என் பொண்டாட்டி.
எனக்கு சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஏய் நீ உள்ள படி.
பொண்ணுங்களை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
சாரி.
ஆ ராகவா, நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்.
என்ன
சூளையில ஆள் இல்ல, நீ போய் அங்க காவல் இருக்கணும்.
எப்ப?
இப்பவேதான்.
இப்பவே வா.
போட பண்ணி போடா பண்ணி.
என்ன சொன்ன? இப்படி மரியாதையா சொன்னா தானே இந்த ராகவன் கேப்பான் போவான். கொஞ்சம் தள்ளு.
நீ என்னடா யோசிக்கிற? எனக்கு மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறியா? மகாபாரதத்துல கர்ணன்டா, மனசை திறந்து பாருடா.
நீ என் சூளைக்கு காவல் இருக்கும் போது நான் உன் வீட்டுக்கு காவல் இருப்பேன்டா. வல்லப்பனுக்கு பெரிய மனசு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும்டா.
சாரி வல்லப்பண்ணா. பாத்தியாடி வல்லப்பண்ணனோட விசால மனச புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சுல உனக்கு? புரிஞ்சிருச்சாடா?
வல்லப்பண்ணனோட மனசு நல்லா புரிஞ்சு போச்சு. இத நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
அது போதும்டா எனக்கு.
போயிட்டு வர வல்லப்பண்ணா.
நீ
தைரியமா போறாகவா, உன் பொண்டாட்டிய நான் நல்லா பாத்துக்குவேன்.
அதனாலதான் நான் போறேன்.
நீ கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு வந்துடாத, நான் கொண்டு வரேன்டா.
அப்ப டீ குடிக்கிறது எப்படி? சக்கரை போட வேணாம். அப்ப சரி, காலையில பாக்கலாம்.
சீக்கிரமா வரக்கூடாது.
ம், டீ ஆறாம கொண்டு வரணும்.
நம்ம சவுண்ட் எக்கோ ஆகுது. என்ன பண்றா? பாம்பு வந்துருச்சு. பாம்பு மாயமாயிடுச்சு. ஒருவேளை பேயா இருக்குமா? யாருடா அது? யாருடா? பாம்பா இல்ல பேயா? என்ன பயமுறுத்தாதீங்க, எனக்கு ஒன் பாத்திரம் லுங்கியில வந்துருச்சு. யாரு இவன்? தமயந்தி வீட்டுக்கு போறான். தமயந்தியும் தப்பா போறாளோ?
போ, போ இங்க இருந்து. எனக்கு ஒண்ணு பார்த்தாலே அருவருப்பா. எனக்கு எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை சந்திப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
இங்க இருந்து நீ போகலன்னா சத்தம் போட்டு ஊரை கூட்டுவேன்.
தமயந்தி, நீ என்ன கைவிட்டுறாத. என்ன போலீஸ் தேடிட்டு இருக்க. நான் வாழணும், எல்லாம் மறந்து நான் நல்ல மனுஷனா வாழணும். எனக்கு தெரியும், இதுவரை நான் தப்ப மட்டும்தான் செஞ்சிருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையை கூட நான் பாழாக்கியிருக்கேன். நான் ஜெயிலுக்கு போன பிறகு தவிக்க விட்டு போன என் பொண்டாட்டிய எதிர்பாராம நான் அந்த ஊர்ல தான் பார்த்தேன். நான் பாசமா நடிச்சேன். காரணம், எனக்கு வேண்டியது ஒரு பாதுகாப்பு. ஈஸ்வரன் தான் என்னை உன்கிட்ட கொண்டு வந்திருக்கான். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய நீ உதவி பண்ணுவியா? என்ன காப்பாத்துவில்ல?
எனக்கு ஒரு புருஷன் இருக்கானோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனோ இந்த கிராமத்துல யாருக்கும் தெரியாது. உங்களை போலீஸ் புடிச்சதுக்கு அப்புறம் நான் தனியாள ஆயிட்டேன். என் உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக ராத்திரியோட ராத்திரியா அந்த ஊரை விட்டு இங்க ஓடி வந்துட்டேன். என்னோட வயிற்றுக்காக இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா போராடிதான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன். என்னை காப்பாத்தினவங்க இந்த கிராமத்துக்காரங்க. உங்களை பத்தி கேட்டா நான் யாருன்னு சொல்லுவேன்?
நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம். ஒருத்தன் அவன் வீட்டுக்குள்ள போறத என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேன்.
வல்லப்பன் கண்ணால பார்த்ததுனாலதான் எங்களுக்கு சந்தேகமே.
என் கண்ணு ஒண்ணு நல்ல கண்ணுல நல்ல கண்ணுல தான் பார்த்தேன்.
அதுதான் சரி.
அது இல்ல வல்ல பண்ணா, அந்த நேரத்துல நீங்க எதுக்கு தமயந்தி வீட்டுக்கு போனீங்க?
ஆ மரம் ஏற.
அதுக்கு அடுத்த வீடு இல்ல ராவனோட வீடு.
அதுதான் சரி. இங்க பாரு, அனாவசியமா பேசுனேன் அடிச்சு கடாப்புல கட்டிடுவேன்.
ஏய், இவன் என் கசின் பிரதர் தெரியுமா?
நான் தான் நான் தான்.
அதுவும் சரிதான்.
என்னடா அது சரி, மூஞ்சிலே குத்திடுவேன்.
என்னைக்குமே உண்மையை சொல்றவனுக்கு இந்த நாட்டுல மதிப்பே இல்லையா?
அது இது வரைக்கும் நீங்க உண்மையை பேசாதனால யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
எப்படியோ தமயந்தியால இந்த கிராமமே பசுமையாக போகுது. பணத்தை சம்பாதிக்கிற வழியே இல்ல அவ கண்டுபிடிச்சிருக்கா.
அப்படி என்ன வழி அவ கண்டுபிடிச்சிட்டா?
இங்க வா.
அந்த மாதிரி வேலையை அவ செய்யறான். கண்டிப்பா போய் கேட்கணும்.
சும்மா போனா கிடைக்காது, காசு எடுத்துட்டு போனா கிடைக்கும்.
டேய், இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நாம எப்படிடா ஊருக்குள்ள தலையெடுத்து நடக்கிறது?
இந்த தலையில இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அதுவும் சரிதான். நீ பேசுனா வாயில குத்துவேன்.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அவளை கேட்டே ஆகணும். Cousin brother, come on.
கூப்பிட்டீங்களாண்ணே? வந்துட்டேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியணும்?
உன் வீட்டு விசேஷத்துக்கு வரல, நீ ஒருத்தனை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியே, அவனை விசாரிக்க வந்திருக்கோம்.
நான் யாரையும் ஒளிச்சு வைக்கல.
நீ ஒண்ணும் கற்புக்கரசி கண்ணகி மாதிரி பேசாத. உன் வண்டவாளம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
தப்பா பேசினா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
கத்தி பேசுனா போய் உண்மையாகாது. பெரியம்மா, சத்தியமா என் கண்ணால பார்த்தேன், கேளுங்க.
தமயந்தி, வல்லப்ப சொல்றது உண்மையா?
இனியும் உங்ககிட்ட இருந்து நான் எதையும் மறைக்க விரும்பல. இங்க இருக்கிறவருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த கிராமத்தை காப்பாத்த வந்த ரட்சகன்.
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க பெரியம்மா. இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எங்க இருந்து வந்தான்? பெரியம்மா, இவ பேச்ச நம்பாதீங்க. இவ ஜெகதால கில்லாடி, பேச்ச மாத்திரா. மரியாதையா அவனை வெளியே விட்டுரு, இல்லைன்னா என் கை ரெண்டு துடிக்குது.
அடி வாங்கவா?
ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்கோ.
சும்மாறா.
சுவாமி தியானத்துல இருக்காரு. மூணு நாள் கழிச்சுதான் கண்ணு திறப்பாரு.
சாமியா அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன். மூணு நாள்னு சொல்லி அவனை தப்பிக்க விடலான்னு பாக்குறியா?
இவன் சொல்றது சரிதான்.
அனுப்படி அவனை.
வேண்டாம் வல்லப்பா, சாமிய பழிக்காத.
அவ சாமி இல்ல, ஆசாமி.
வெளியே அனுப்புடி, இல்லன்னா நான் உள்ள வந்துருவேன்.
நீ மட்டும் தனியாவா?
நீ ஏன் தாண்டா?
நம்பிக்கை இல்லல்ல, நீங்க பாக்கணும், அவ்வளவுதானே?
பாக்கணும்.
இதோ பாருங்க.
சுவாமியே சரணம். Good morning.
இப்ப நம்புறீங்களா? உங்க எல்லார் கண்ணும் திறந்துடுச்சா? மூணு நாள் கழிச்சு சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்ப நீங்க போகலாம்.
வல்லவனோட பேச்சை கேட்டதுனாலே நமக்கு இதான் நிலைமை. இனிமேலாவது அவன் பேச்ச கேட்காம இருக்கணும்.
ஓம் நம சிவாய,
யாரு வால்மீகியோட மச்சானோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஈஸ்வரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம்.
எதுக்காக? இன்னையிலிருந்து மூட நம்பிக்கை நிறைஞ்ச முட்டாள்கள் இருக்கிற அந்த கிராமத்துக்கு ரட்சகன்னா பிரம்மா எனக்கு கொடுத்த புதிய ஜென்மம். சுவாமி சுவாமி பிரம்மானந்தா. ஓம் நம சிவாய.
எப்பவுமே நீங்க என்னோட இங்கேயே தங்கணும்னா இந்த ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டணும்.
என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க?
இந்த ரட்சகன் சொல்றதுதான் இனி இந்த ஊருக்கு வேத வாக்கு. நீ வேணா பார், இன்னும் மூணு நாள்ல இந்த ஊரு ஜனங்க நம்மள புருஷன் பொண்டாட்டி அங்கீகரிப்பாங்க.
எப்படி?
இந்த கிராமம் சாபத்துல இருந்து விமோச்சனம் பெறணும்னா எனக்கு இங்க ஒரு சொந்தம் வேணும்னு சொல்லுவேன். அதாவது மனைவி, வாழ்க்கை துணையா. நீதான் எப்பவும் என்னோட வாழப்போற. இந்த ஊருக்காரங்க முன்னாடி உனக்கு தாலி கட்டுறேன். யாருக்கும் பயப்படாம நாம தைரியமா வாழப்போறோம். <laughs>
எப்பவுமே என்னை ஏமாத்த மாட்டீங்கன்னு தெரியும்.
நாம புது வாழ்க்கையை ஆரம்பிக்க இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. ஓம் நம சிவாயம்.
சாமியோட புது வேஷம் பேச்செல்லாம் நல்லா இருக்கு.
சாமியார் வேஷம் போட்டு நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்களுக்கு அது உண்மையாதான் தெரியும்.
அப்ப சாமிகளுக்கு இது?
இதுதான் எனக்கு எப்பவும். <laughs>